அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, வாழ்வில் ஒரு முறையாவது இந்த அற்புத ஸ்தலத்துக்கு வந்து சென்றால் பிறவி பயனை அடைந்ததாக கொள்ளப்படும். சைவ வைணவ சமய ஒற்றுமையை உணர்த்தும் வண்ணம் சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணாக காட்சி தரும் இத்திருத்தலம். சங்கரன் கோயில் 5 பூத ஸ்தலங்களில் மண் ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசித்து பிறவி பயனை அடைய வேண்டிய அற்புத இத்திருத்தலம். சங்கரன் கோயில் சங்கரலிங்கம், கோமதி அம்மன், சங்கர நாராயணன் ஆகிய 3 சன்னதிகள் உள்ளன. கோயில் வாயிலில் சங்கரலிங்க பெருமாள் சன்னதி உள்ளது. வடக்கு பகுதியில் கோமதி அம்மையும் தென்பகுதியில் சங்கர நாராயணரும் உள்ளனர். பெரிய பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் நடத்த முடியாதவர்கள் கோமதி அம்மனின் பெயரை மனதார உச்சரித்து கொண்டிருந்தாலே போதும், முழுமையான பலன்கள் கிடைக்கும். சிவன் சன்னதி எதிரில் உள்ள பஞ்சநாக சிலைகள் மீது பால் அபிஷேகம் செய்தால் நாகதோஷம் விலகும். இத்தலத்தில் சர்ப விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் பால் அபிஷேகம் செய்தால் ராகு கேது தோஷம் நீங்கும். வீடுகளில் பூச்சி, பல்லி, பாம்பு தொல்லை இருந்தால் சங்கரலிங்கனாருக்கு வேண்டிக் கொண்டு அதன் வெள்ளி உருவங்களை வாங்கி காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் திங்கட்கிழமை மலர் பாவாடையும், செவ்வாய்க்கிழமை வெள்ளி பாவாடையும், வெள்ளிக்கிழமை தங்க பாவாடையும் அம்பிகைக்கு சாத்தப்படுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்பிகைக்கு நவவர்ண பூஜை கோலாகலமாக நடைபெறுகிறது. தினந்தோறும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை சொல்லப்படுகிறது. இங்கு ஆடி மாதம் பௌர்ணமி திதியும் உத்திராட நட்சத்திரமும் கூடிய நாளில் ஆடி தபசு விழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பொதுவாக கோயில் கருவறை சுற்றுச்சுவர் பின்புறத்தில் லிங்கோத்பவர் அல்லது விஷ்ணு காட்சி தருவார். ஆனால் இங்கு யோக நரசிம்மர் இருக்கிறார். சங்கரன் கோயில் தலத்தில் வழிபட்டால் ஒற்றுமை குணம் உண்டாகும். நானே பெரியவன் என்ற மமதை எண்ணம் நீங்கும். மேலும் இந்த சங்கரநாராயணர் கோயில் வேறு என்னென்ன பலன்கள் இருப்பதை பார்க்கலாம். ஒரு வருடம் பழமும், ஒரு வருடம் சருகும், ஒரு வருடம் தண்ணீரும், ஒரு வருடம் அதுவும் கூட இல்லாமல் விரதம் இருந்தார்கள் அந்த கால ரிஷிகள். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சிவஸ்தலம் இருக்கிறது. எதுவுமே இங்கே தேவையில்லை. ஒரே ஒரு வேளை பட்டினி இருந்து இத்தலத்து இறைவனை வணங்கினாலே போதும், பல நூறு யாகங்கள் செய்த பலன் கிடைத்துவிடும். இங்கு ஒரு நாள் தங்கினால் முற்பிறவியில் செய்த பாவமும், 2 நாள் தங்கினால் இப்பிறவியில் செய்த பாவமும், 3 நாள் தங்கினால் மறுபிறவியில் பாவமே செய்ய இயலாத மனநிலையும் ஏற்படும். ஞாயிற்றன்று இங்கு சூரியனை நினைத்து விரதம் இருப்பவர்கள் கண் வியாதி என்று இருப்பார்கள். திங்கட்கிழமையில் சந்திரனை நினைத்து விரதம் இருப்பவர்கள் வாழ்வுக்கு பின் சிவலோகம் அடைவர். செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்தால் நோய் நீங்கும். மேலும் சனிதோஷ பாதிப்பும் நிவர்த்தி அடையும். புதன்கிழமையில் விரதம் இருப்பவர்கள் கல்வியில் சிறப்பாக திகழ்வார்கள். வியாழக்கிழமையில் விரதம் இருந்தால் ஆசிரியர் பதவி கிடைக்கப்பெறும். வெள்ளியிருந்து விரதம் இருந்தால் இந்திரனை போன்ற செல்வ வளத்துடன் வாழ்வார். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பவர்கள் பொறாமை குணங்கள் நீக்க பெறுவார்கள். இந்த கோயிலுக்கு வந்தாலே போதும், கொடிய பாவங்கள் யாவும் நீங்க பெறுவார்கள். இந்த ஸ்தலத்திற்கு வந்தால் போதும், கொடிய பாவங்கள் நீங்கிவிடும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் சங்கர நாராயணர் கோயிலாகும். சங்கர ஆகிய சிவனும் நாராயண ஆகிய திருமாலும் இணைந்திருக்கும் கோயில்தான் இது. இந்த கோயிலில் புற்று மண்ணே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதை இறைவனை தருகிறார் என்ற பெருமைக்குரியது இத்தலம். இதற்கு புன்னைவனம் சீரரைசை என்றும் பெயருண்டு. இந்த கோயிலில் ஒரு சிவனடியாருக்கு தானம் செய்தால் மற்ற கோயில்களில் லட்சம் சிவனடியாருக்கு சேவை செய்த பலன் கிடைக்கும். இங்குள்ள குளத்தில் நீராடினால் குழந்தை பாக்கியம் உண்டு. இங்கே தன் மகளுக்கு திருமணம் முடித்தால் கூட 1000 கன்னிகா தானம் செய்த பாக்கியம் கிடைக்கும். இவற்றை வேத வாக்கியம் என நம்புவோர் மோட்சம் அடைவர் என்று புராண கதைகளை உலகுக்கு அளித்த சூத முனிவர் கூறுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் சங்கர நாராயணர் வழிபட்டு வாழ்வில் சுபிட்சமடைய வேண்டுகிறேன். சங்கரன் கோயிலில் இந்த திருத்தலம் உள்ளது. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.